என்ன பிள்ளைகளா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. பகவத்கீதையில் கண்ணன் சொல்கிற விஷயங்களை ஒரு அன்பர் சில முக்கியமான விஷயங்களை ஒரு நோட்டீஸாக அடித்து கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப எளிமையாகவும் புரிகிற மாதிரி இருக்குது. அதைத்தான் இந்த பதிவில் உங்ககிட்ட பகிரலான்னு நினைக்கிறேன். கவனமாக கேளுங்க பிள்ளைங்களா. தினசரி வாழ்க்கையில் பகவத்கீதை. கடவுள் எங்கும் இருக்கிறார். எல்லா இடங்களிலும் என்னை யார் பார்க்கிறார்களோ, எல்லா உயிர்களையும் என்னில் யார் பார்க்கிறார்களோ அவர்கள் எனக்கு பிரியமானவர்கள். அத்தியாயம் ஆறு ஸ்லோகம் முப்பது. கடவுளை எல்லா வழிகளிலும் வழிபடலாம். பக்தர்கள் எந்த வழியில் வழிபட வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அந்த பக்தர்களை அந்த வழியில் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர்கள் என் வழியை மட்டுமே பின்பற்றுகிறார்கள். அத்தியாயம் நாலு ஸ்லோகம் பதினொன்று. கடவுள் இரக்கமுள்ளவர். உண்மையுள்ள பக்தர்களை பாதுகாக்கவும் துன்மார்க்கர்களை அழிக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் நான் அந்தந்த காலங்களில் அவதரிக்கிறேன். அத்தியாயம் நாலு ஸ்லோகம் எட்டு. கடவுள் மிகவும் எளிமையானவர். பக்தியுடனும் தூய்மையான மனதுடனும் ஒரு பக்தன் ஒரு இலையோ ஒரு பூவையோ பழமோ அல்லது சிறிதளவு நீரையோ சமர்ப்பிப்பவர்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அத்தியாயம் ஒன்பது ஸ்லோகம் இருபத்தாறு. அறிவை பெறுவதற்கான வழி. தன்னம்பிக்கை, தன்னடக்கம், வைராக்கியம் கொண்ட மனிதன் அறிவை அடைகிறான். அறிவை அடைந்தவுடன் அவன் உடனடியாக ஆன்மீக அமைதியையும் அடைகிறான். அத்தியாயம் நாலு ஸ்லோகம் முப்பத்தி ஒன்பது. வாழ்க்கையில் முன்னேற்றம் உங்கள் கையில். மனதையும் உடலையும் வென்றவர்களுக்கு அவர்கள் மனமே அவர்களது நண்பன். அவற்றை கட்டுப்படுத்தாத மனிதனுக்கு அவர்களது மனமே அவர்களுக்கு பகைவனாகும். அத்தியாயம் ஆறு ஸ்லோகம் ஆறு. தெய்வீக குணங்கள்: அச்சமின்மை, தூய்மையான மனம், தானம், தியா தியாகம், வேத அறிவு, சத்தியம், கோபம் இல்லாமை, எல்லா உயிர்களிடத்தும் கருணை காட்டுதல், மன்னித்தல், இவை அனைத்தும் தெய்வீக குணங்களாகும். அத்தியாயம் பதினாறு ஸ்லோகங்கள் ஒன்று ரெண்டு மூணு. மனம், உடல் மற்றும் பேச்சின் உண்மைத்தன்மை, பிரார்த்தனை, உடல் நேர்த்தி, அனைத்து உயிர்களிடத்தும் இரக்கம், இவையே உடல் தூய்மை எனப்படும். சத்தியம், பிறருக்கு உதவும் வார்த்தைகள், வேதங்களை படித்தல், இவையே வாய்மொழி தூய்மை எனப்படும். அன்பு, அமைதியான மனம், சுய கட்டுப்பாடு, இவையே மன தூய்மை எனப்படும். அத்தியாயம் பதின் பதினேழு ஸ்லோகம் பதினாலு பதினஞ்சு பதினாறு. உடலை துறக்கும் வழி. ஒரு மனிதன் மரணத்தின் போது கடவுளை நினைத்து பிரணவ மந்திரமான ஓம் என்று கூறி உடலை விடுபவன் உயர்ந்த இலக்கை அடைகிறான். அத்தியாயம் எட்டு ஸ்லோகம் பதிமூணு. வாழ்க்கையின் லட்சியம். இந்த கீதை என்னும் அமிர்த மொழியை முழு நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டு உயர்ந்த குறிக்கோளுடன் இதனை பரப்புபவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். அத்தியாயம் பன்னெண்டு ஸ்லோகம் இருபது. என்ன பிள்ளைங்களா, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ரொம்ப எளிமையாக நல்லா இருக்குல்ல? இது பிடிச்சிருந்ததுன்னா வழக்கம் போல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க இது மாதிரி இன்னொரு நல்ல விஷயத்தோட உங்களை மீண்டும் சந்திக்கிற வரைக்கும் வணக்கம், நன்றி, ஜெய்ஹிந்த். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.